இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சாகித்திய அகாதமி விருதுகள் பற்றி பார்க்க போறோம். இந்த சாகித்திய அகாதமி விருதுகள் 1955ல இருந்தே நமக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம ரீசெண்டா உள்ள இப்ப லாஸ்ட் ஒரு 20 or 24 years உள்ள வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது என்ன அப்படின்னா 2001ல இருந்து நம்ம என்ன கொடுத்துருக்காங்க, யார் யாருக்கு கொடுக்குறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 2001ல பாத்தீங்கன்னா சுதந்திர தாகம் அப்படிங்கிற நாவலுக்கு சி.சு. செல்லப்பா அவர்களுக்கு இந்த சாகித்திய அகாதமி விருது கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி 2002ல ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற கவிதை நூலுக்கு சிற்பி பாலசுப்ரமணியம் விருது கொடுத்திருக்காங்க. 2003 கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படிங்கிற நாவலுக்கு வைரமுத்து அவர்கள் கொடுத்திருக்காங்க. 2004 வணக்கம் வள்ளுவ ஈரோடு தமிழன்பன். 2005ல கல்மரம் அப்படிங்கிற நாவலுக்கு ஜி திலகவதி அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. 2006ல ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படிங்கிற கவிதைக்கு மு. மேத்தா அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. 2007 பாத்தீங்கன்னா இலையுதிர் காலம் அப்படிங்கிற நாவலுக்கு நீல பத்மநாபன் அப்படிங்கிற அவருக்கு கொடுத்திருக்காங்க. 2008ல மின்சாரப்பூ அப்படிங்கிற சிறுகதைக்கு வேளாண்மை பொன்னுசாமி அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப கிட்டத்தட்ட நம்ம ஒரு 8 இது பார்த்துருக்கோம். இப்ப இதுல நம்ம கொஞ்சம் ஞாபகம் வைக்கிற மாதிரி பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த இயரை விட நான் என்ன நூலு யாரு எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றேன். இப்போ பாத்தீங்கன்னா சி.சு. செல்லப்பா அவங்க இப்போ வந்து செல்லப்பான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ரொம்ப தாகமா இருக்கு, அதுதான் சுதந்திர தாகம். ரொம்ப சுதந்திர தாகம் நாவல் எழுதுனது யாருன்னு பாத்தீங்கன்னா சி.சு. செல்லப்பா. அப்போ அவங்களுக்கு தாகம் எடுத்த உடனே அவங்க தாகம் எடுத்தாலே அவங்க என்ன சொல்லுவாங்க, தண்ணி குடிக்கணும்னு நினைப்பாங்க. தண்ணி குடிக்கணும்னு நினைச்சா எங்க போறாங்க அப்படின்னா ஒரு நதியை தேடி போறாங்க. அது ஒரு கிராமத்து நதி. கிராமத்து நதியை தேடி போகும்போது இந்த கிராமத்து நதியில என்ன அப்படின்னா நதினாலே நமக்கு வந்து பாலசுப்ரமணியம் அவர்கள் ஒரு பாடல் பாடினாலோ இல்ல அவங்க வந்து நதியை நினைச்சு பாடுற மாதிரி கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம். இந்த நதிக்கு போறது எப்படி போறாங்க அப்படின்னா ஒரு காட்டு வழியா போறாங்க. அது என்ன காடுன்னு பாத்தீங்கன்னா கள்ளிக்காட்டு இதிகாசம். அந்த காட்டு வழியா போறது கள்ளிக்காட்டு இதிகாசம். அந்த கள்ளிக்காட்டு இதிகாசம் வழி போகும்போது கொஞ்சம் கையில வைரமும் வச்சிருக்காங்க. அதுதான் வைரமுத்து. கள்ளிக்காட்டு இதிகாசம் எழுதிய நாவல் எழுதியது யாருன்னு பாத்தீங்கன்னா வைரமுத்து. இப்ப அந்த காட்டு வழியா போகும்போது எந்த ஊரை அடைகிறாங்க அப்படின்னு சொன்னா ஈரோடு அப்படிங்கிற ஒரு ஊரை அடைகிறாங்க. அதுதான் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் என்ன எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வணக்கம் பண்ணுங்க. அந்த ஈரோடுக்கு போனாலே என்ன பண்ணணும் அப்படின்னா வணக்கம் சொன்னாதான் அந்த ஊருக்குள்ளேயே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் செல்லப்பா அவர்களுக்கு தாகம் எடுக்குது. தாகம் எடுத்தோடனே நதியை தேடி போறாங்க. நதினாலே நதியா கவிதை பாடுறவர் யாருன்னா பாலசுப்ரமணியம். இந்த நதியை தேடி எந்த வழியா போறாங்க அப்படின்னா கள்ளிக்காடு, காடு வழியா போறாங்க. சோ கள்ளிக்காட்டு இதிகாசம். அந்த காட்டு வழியா போகும்போது கையில என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா வைரம் வச்சிருக்காங்க. சோ கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. அந்த காட்டு வழியா போகும்போது எந்த ஊருக்கு போறாங்க அப்படின்னா ஈரோடு அப்படிங்கிற ஊருக்கு போறாங்க. சோ ஈரோடு தமிழன்பன். இந்த ஈரோடுக்கு போனாலே என்ன பண்ணணும் அப்படின்னா வணக்கம் சொல்லணும். வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற கவிதை எழுதியவர் ஈரோடு தமிழன்பன்.
இந்த ஈரோடுக்குள்ள போகும்போது ஒரு மரம் இருக்கு. அது என்ன மரம் அப்படின்னா, அந்த மரத்துக்கு கீழே கல் இருக்கு. அந்த கல்லுல யாரும் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா ஒரு பெண் உட்கார்ந்துருக்காங்க. அந்த பெண் யாரு அப்படின்னா திலகவதி. சோ கல்மரம் அப்படிங்கிற நாவலை எழுதியது யாரு அப்படின்னா திலகவதி எழுதியிருக்காங்க. இப்போ நமக்கு தண்ணி தாகம் எடுக்குது, வரடி போறோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஊருக்குள்ள போன உடனே நமக்கு வந்து அங்க என்னன்னா ஒரு மேகமா இருக்குது. அதான் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மேகா. ஆகாயம் அப்படின்னாலே நமக்கு மேகம். மேகம் அப்படிங்கும்போது மேகா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மேகா. அடுத்து அங்க மேகமா இருக்கும்போது மேகமா இருக்குது, இலை எல்லாமே உதிருது. அந்த காலத்துல இலை உதிர் காலம். அந்த இலை உதிர்ந்த இலை எந்த கலர்ல இருக்கு அப்படின்னா நீல கலர்ல இருக்கு. நீல பத்மநாதன், இலையுதிர் காலம் நீல பத்மநாதன், நீல பத்மநாதன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இலையூருக்கு நீல கலர்ல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மின்சாரம். நமக்கு மின்சாரம் அப்படின்னாலே அதை யாராவது ஒருத்தங்க மேனேஜ் பண்ணணும். சும்மா எல்லாருமே அதை யூஸ் பண்ண முடியாது. சோ மின்சாரம் அப்படின்னா மேனேஜ் பண்றதுக்கு அதுக்கு என்ன பேர் அப்படின்னா மேலாண்மை. சோ மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுசாமி. இது நம்ம 2008 வரைக்கும் உள்ளது பார்த்திருக்கோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 2009, 2009ல ஃபர்ஸ்ட் என்னன்னா கையொப்பம் அப்படிங்கிற கவிதைகள். கவிதைக்கு யார் எழுதியிருக்காங்கன்னா புவியரசு. இந்த புவியில இருக்கிறதுனாலே நம்ம ஒரு, அதாவது இந்த புவியை ஆளணும், இந்த புவியில இருக்கணும் அப்படின்னாலே நம்ம எங்கேயாவது சைன் பண்ணதான் செய்யணும். சோ புவியரசு கையொப்பம். அடுத்து ஒரு சிறுகதை 2010ல சூடிய பூ சூடற்க அப்படிங்கிற சிறுகதைக்கு யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா நாஞ்சில் நாடன். இப்ப இந்த பூவை வந்து நம்ம எங்க வச்சு சூடணும் அப்படின்னா நம்ம நெஞ்சில நினைச்சு சூடணும். சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன். அடுத்து 2011ல காவல் கோட்டம் அப்படிங்கிற புதினத்துக்கு யாருக்கு கொடுத்திருக்காங்கன்னா வெங்கடேசன். வெங்கடேசன் ஸ்டேஷன் அப்படின்னாலும் ஒரு ஸ்டேஷன் அப்படிங்கிறதுக்கு ஸ்டேஷன்னால என்ன, காவல் காக்கிற இடம். சோ காவல் கோட்டம் வெங்கடேசன். அப்புறம் 2012ல பாத்தீங்க அப்படின்னா தோல் அப்படிங்கிற புதினத்துக்கு டேனியல் செல்வராஜ் அப்படின்னு அவங்க வந்து கொடுத்திருக்காங்க. இந்த செல்வராஜ்ல செல், இப்ப நம்மளுடைய தோள்கள் எல்லாமே ஃபுல்லா என்னன்னா செல்களால் ஆனது. சோ டேனியல் செல்வராஜ் என்ன எழுதிருக்காங்கன்னா தோல் அப்படிங்கிற புதினம். அடுத்து பாத்தீங்கன்னா 2013ல பொற்கை அப்படிங்கிற புதினத்துக்கு யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஜோடி குரூஸ். பொற்கை அப்படின்னாலே நமக்கு என்ன, ஒரு துறைமுகம். துறைமுகம்னாலே எங்க இருக்கும், கப்பல், கடல் எல்லாமே இருக்கும். அந்த கடல்ல எப்படி இருக்காங்கன்னா எல்லாருமே ஜோடி ஜோடியா இருக்காங்க. பொற்கை அப்படிங்கிற புதினத்துக்கு ஜோடி குரூஸ். அது 2014ல அஞ்சாடி அப்படிங்கிற புதினத்துக்கு பூமணி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அஞ்சாடினா ஒரு ஜாடின்னு நினைச்சுக்கோங்க, அந்த ஜாடி ஃபுல்லாவே பூவா இருக்குது. சோ அஞ்சாடி பூமணி. அப்புறம் 2015ல பாத்தீங்கன்னா இலக்கிய சுவடுகள், அது ஒரு திறனாய்வு நூல். அதுக்கு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா மாதவன் கொடுத்துருக்காங்க. மாதவன் அப்படின்னா இப்போ நம்ம மகாபாரதம் அதெல்லாம் மாதவன், அதாவது கிருஷ்ணா, அதாவது சுவடுகள் நம்ம சுவடு பொறிக்கணும். அதாவது நம்ம எது செஞ்சாலுமே நம்மளுடைய சுவடு பொறிக்கு மாதிரி இருக்கணும். சோ ஆ மாதவன் இலக்கிய சுவடுகள். அடுத்து 2016ல ஒரு சிறு இசைக்கு வண்ணதாசனுக்கு கொடுத்திருக்காங்க. வண்ணதாசனோட இயற்பெயர் என்ன? கல்யாண்ஜி. ஒரு சிறு இசை, அதாவது அந்த இசை எல்லாமே வண்ணமயமா இருக்கும். சோ ஒரு சிறு இசை வண்ணதாசனை கொடுத்திருக்காங்க. இது 2016ல கொடுத்திருக்காங்க. 2017ல பாத்தீங்க அப்படின்னா காந்தல் நாட்கள் அப்படிங்கிற கவிதைக்கு இன்குலாப் கொடுத்திருக்காங்க. 2018ல உள்ள சஞ்சாரம் அப்படிங்கிற புதினத்துக்கு, யாரு கொடுத்திருக்காங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. 2019 பாத்தீங்க அப்படின்னா சூல் அப்படிங்கிற புதினத்துக்கு சோ தர்மனுக்கு தான் சூல், அதாவது சோ தர்மன் அவர்களுக்கு புதினம் இந்த சூல் புதினத்துக்காக கொடுத்திருக்காங்க. 2020ல பாத்தீங்க அப்படின்னா செல்லாத பணம் அப்படிங்கிற நாவலுக்கு இமயம் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. செல்லாத பணம்ங்கிற நாவலுக்கு இமயம் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. 2021ல சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படிங்கிற சிறுகதைக்கு அம்பை அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. 2022ல பாத்தீங்கன்னா காலாபாணி அப்படிங்கிற புதினத்துக்கு மு ராஜேந்திரன் அவர்களுக்கு இந்த விருது கொடுத்திருக்காங்க. 2023ல நீர்வழி படுவும் அப்படிங்கிற புதினத்துக்கு ராஜசேகரன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த விருது கொடுத்திருக்காங்க.